அம்மா, குஜிலிக்கு அக்கா, குஜிலிக்கு பாட்டி எல்லாம் வந்துருச்சு, நிறைய இருக்கு.
என்னங்க சொல்றீங்க? அப்ப இதுதான் குஜிலியோட அம்மாவா? செம்மையா இருக்குங்க கலர்ஸ் எல்லாம் ரொம்பவே அட்டகாசமா இருக்கு, ஆசமா இருக்கு. இது பாருங்களேன், வாவ், வித்தியாசமா இருக்கு பாருங்க. நைட் ஷூட் நல்லா. அண்ணா வணக்கம், ஹாய்,
ஹலோ, வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓகே, கெட்டப்லாம் பயங்கரமா இருக்கு, நாங்க சூப்பரா இருக்கோம்.
சொல்லுங்கம்மா.
ஓகே, தீபாவளிக்கு நம்ம விநாயகா கட் பீஸ் சென்டர்ல என்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்க? அண்ட் புதுசா பாக்குறவங்களுக்கு நம்ம கடை அட்ரஸ் சொல்லிருங்க.
வணக்கம்மா. நான் என் பேர் பாபு. நம்ம கடை பேர் விநாயகா கட்பீஸ் சென்டர். நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை விளக்கு தூணு நாச்சியார் கடைக்கும் ஏகே அகமது கடைக்கும் நடுவில் எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபான்னு ஒரு கடை இருக்கும். அதோட மாடியில தான் இருக்குது நம்ம கடை விநாயகா கட் பீஸு. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஜாயின் சாரீஸு, ப்ளவுஸ் பீஸு, ப்ளவுஸில் ஃபேன்சி ப்ளவுஸு, நைட்டிஸு, லைனிங் எல்லாமே ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு இன்னும் ஒரு 10 நாள் தான் இருக்குது. அதனால இப்போ வந்து செப்பரேட் செப்பரேட் வீடியோ போட முடியலை. இவ மேடமும் வந்து நிறையா டைம் வந்து வீடியோ எடுக்க வந்து கூட்டமாக இருக்குன்ட்டு போயிட்டனால இன்னைக்கு ஒரே வீடியோவில் வந்து இந்த தீபாவளிக்காக மட்டும்தான், அடுத்தடுத்து எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருவோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லா ஐட்டங்களுமே ஒரே வீடியோவில் நான் காமிச்சிடுறேன். என்ன ஐட்டம் இருக்குது, ஏது இருக்குன்றதை நீங்கள் பார்த்துருங்க. அடுத்தடுத்த வீடியோ ஆஃப்டர் தீபாவளிக்கு அப்புறம் கொடுக்குறது செப்பரேட் கொடுத்துருவோம். ரெண்டாவது, இந்த வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் தான் இருக்குன்றதுல இனி வரும் 10 நாளைக்குமே ரெகுலராக கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். பட் வீடியோ எடுக்கிற அளவுக்கு இங்கே கடையில் க்ரௌடாக இருக்கிறதுனால வீடியோ போட முடிஞ்சால் போடுறோம். அப்படி இல்லாட்டினா இந்த எல்லாம் நேரில் வர்றவங்க தாராளமாக வந்து பார்த்துக்கோங்க. ஓகே,
ஓகேண்ணா, ஃபர்ஸ்ட் என்ன ஐட்டம் காமிக்க போறீங்க?
இப்போ ஓரளவுக்கு டோட்டலாக எல்லா ஐட்டமுமே காமிப்போமே. இந்த ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்டிங் ஆரி பார்க்குறோம்.
ஓகே, ஆரி சூப்பர்ண்ணா. வழக்கம் போல.
80 ரூபாலேருந்து ஆரியா இந்த இருக்கு பாருங்க.
ம்
ஏன்னா அந்த கொஞ்சம் ஷார்ட் பீரியடில் எல்லா ஐட்டமும் காமிக்கணும் அப்படின்னால இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே கொடுத்துருவோம்.
ஓகே. ம் ஓகேண்ணா.
ஆரியில் இது ஒரு பேட்டர்ன் இருக்குது.
ஓகேண்ணா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மணி இல்லாதது
ம் த்ரெட் ஒர்க் ஆரி டிசைன். ஓகே.
த்ரெட் ஒர்க்கு ஆரி இருக்குது.
ம்
இதுலேயுமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் ஃபுல்லாகவே இருக்கும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து 150 வரும் மேடம்.
ஓகே, price சொல்லிடுங்க அப்படியே.
இது வந்து 250 வரும்.
150. ஓகேண்ணா. ம்
ஓகேங்களா? இதுலேயுமே கலர்ஸ் எல்லாம் பாருங்க, அல்டிமேட்டாக இருக்கும்.
ம் ஓகே.
அது போக நான் அந்த 80 ரூபான்னு சொன்னேன் இல்லைங்களா, அது எல்லாமே இந்த இருக்கு பார்த்தீங்களா.
ஆமாம். ம்
ஸ்டார்டிங் ரேட் 80 ரூபா. அந்த இங்கே எங்கே இருக்குவாங்க, அப்படியே வாங்க.
ம்
இந்த இருக்கு பாருங்க.
ஃபுல்லாக ஆரி தான், பேல் பேலாக வச்சுருக்காங்கங்க, இங்கே பாருங்க.
ஸ்டார்டிங் ரேட்டு 80 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. இதில் 80 1 மீட்ரு எல்லாமே இருக்கும்.
ஓகே.
இந்த இருக்கு பாருங்க.
ம் சூப்பர் சூப்பர், செமையாக இருக்குங்க எல்லாமே. இங்க பாருங்க, இதெல்லாம் வேற லெவல் புது லுக்காக இருக்கு. நல்லா thread designs and mirror work போட்டு.
starting வந்து 80 ரூபாலேருந்து 250 ரூபால இருக்குது.
ஓகே
அது போக பார்த்தீங்கன்னா ஆரிலையும் இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க்கும் இருக்குது.
ஓகேண்ணா. ம் Hand work. So இது எவ்வளோண்ணா?
இது வந்து நம்ம ஹோல்சேல் ரேட்டில் பண்ணி கொடுத்துடலாம். அவங்க வர்றப்ப நேரில் பார்க்கட்டும், இல்லை ஃபோனில் கூட கேட்கட்டும். ஓகேங்களா?
ஓகே. ம்.
இந்த இருக்க டிசைன்ஸு
ரொம்ப விலை கம்மிங்க. பழைய வீடியோவில் கூட நம்ம இதோட ரேட் சொல்லியிருப்போம். ஸோ அதை போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இது என்ன ப்ரைஸ் அப்படின்றது. 400 சம்திங்கில் தான் வந்துருந்துச்சு போன தடவை. சூப்பராக இருக்கு பாருங்க.
இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர்ஸ் நிறையா இருக்குது.
ம். கலர்ஸ் எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்க இதில். இங்கே பாருங்க, எல்லாம் 3 கலர்ஸாக இருக்குது. சூப்பர் சூப்பரான கலர்ஸ்.
எல்லாமே பட்டுப்புடவை கலர்ஸ் தான்.
நல்லா அட்டகாசமாக சாரீக்கு வந்து ஒரு லுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆரி பிட்ஸ் எடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ஸோ இது எடுக்கிறவங்க கொஞ்சம் வேகமாக எடுத்துங்க, ரீட்டைல்னாலும் சரி ஹோல்சேல்னாலும் சரி. ஏன்னா மக்கள் அப்போ தான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது போக நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் கட் பீஸில் எல்லா கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. ஒன்றா இப்போ வந்து நமக்காக காமிக்க போகிறாங்க பாருங்க.
இது வந்து நம்ம ஹோல்சேலாக பண்ணுறவங்களுக்கு பேண்டிஸு 32 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே. ம். ஓகேண்ணா.
ஒரு பாக்ஸில் 10 இருக்கும்.
ஓகே. இன்னர் எலாஸ்டிக், அவுட்டர் எலாஸ்டிக் எல்லாமே இருக்கா?
இது நீங்கள் வாங்கி வியாபாரம் பண்ணுறதா இருந்தால் கூட ஒரு பீஸ் 50 ரூபானே விற்கலாம், தாராளமாக இருக்கும்.
விற்கலாம். ஈஸியாக ஒரு 15 ரூபா லாபம் கிடைக்கும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சைஸுமே இருக்கும். இந்த இருக்கு பார்த்தீங்களா,
ஓகேண்ணா. ஸோ இதில் plain, printed, inner elastic, outer elastic எல்லாமே.
ரெண்டுமே இருக்குது. இது பிளைனு, அதுலேயே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பிரிண்டட் இருக்கும்.
ஆ. ம்.
இந்த இருக்கு இல்லைங்களா, இது ஃபுல்லாக பிரிண்டடு பிளைன்.
ஓகே. ஆ. ஓகேண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80, 90 எல்லா சைஸுமே இருக்கும்.
ம். ஓகே.
அது மாதிரி இப்போ நம்ம தீபாவளினால ரீட்டைல் கஸ்டமர்ஸும் நிறையா வருவாங்க.
சரிங்க.
ஸோ அவங்களுக்குமே நம்ம இதோட பிரத்யேகமாக எல்லாமே பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே.
இதெல்லாம் செப்பரேட்டாக வச்சுருந்தோம். இப்போ வந்து நம்ம ரேட்லேயே எல்லாமே இது பண்ணி வச்சிட்டோம்.
ஓகேண்ணா. பாவாடைலாம் ஸ்டார்டிங் எவ்வளவு?
அதுபோல் இன்ஸ்கர்ட்ஸ் வந்து உங்களுக்கு 80 ரூபாலேருந்தே இருக்குது.
என்னென்ன ஐட்டம் இருக்குது பாவாடையில்?
பாவாடையில் பாப்ளின் இருக்குது, 20s இருக்குது, இது மாதிரி எம்ப்ராய்டரி ஐட்டங்களும் இருக்குது.
ஆ. ம். சரிங்க.
ஓகேங்களா? அது போக லுங்கிஸும் இருக்குது.
ஆ.
லுங்கி வந்து பார்த்தீங்கன்னா மூட்டினதே தச்சதே வந்து உங்களுக்கு 80 ரூபாலேருந்து இருக்குது. என்ன அப்படின்னா இந்த வட்டம் வந்து ரீட்டைல் ஹோல்சேல் எல்லாருமே வருவாங்க.
80 ரூபாயில் இருக்குது. சூப்பர். ஆ.
நீங்கள் இப்போ நான் சொல்லியிருக்கேன் விலை, இதுலேருந்து நம்ம வியாபாரம் சின்ன லெவலில் வியாபாரம் பண்ணுறவங்க பெரிய லெவலில் வியாபாரம் பண்ணலாம், அவங்களுக்கும் நம்ம பார்த்து பண்ணிக்கலாம்.
ம். பிளாட்ஃபார்ம் வியாபாரிக்கு ஏதாவது பார்த்து பண்ணி கொடுப்பீங்களா?
எல்லாருக்குமே இப்போ பண்ணி கொடுத்துறோம் மேடம்.
பெஸ்ட்டா? ஓகேண்ணா. ஆ.
அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் பீஸு இது வந்து உங்களுக்கு 18 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ம். ஓகே. 18 ரூபா. 18 ரூபாய்க்கு என்ன ஐட்டம்?
இது நம்ம டிப்டாப் குவாலிட்டி லைனிங் வந்து 80 சென்டிமீட்டர் 20 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓகே.
ஒரு மீட்டர் 25 ரூபா.
ஓகேண்ணா.
ஸோ உங்களுக்கு அதில் கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்கள்.
ஓகே. ம். ஃபுல்லாக இருக்குது.
மேலே நான் உங்களுக்கு குடோன்லையும் உங்களுக்கு இது காமிக்கிறேன்.
ஃபுல் பீஸ் இருக்குங்க அங்கே ஃபுல்லாக காமிப்போம் நம்ம. ஓகேண்ணா.
இந்த ஒரு பாருங்க.
ம்.
அது போகாம இந்த மாதிரி நம்ம கலம்காரிஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 ரூபாலேருந்து இருக்குது.
கலாம்கரி. ம். ஓகே.
இப்போ இந்த ஷார்ட் பீரியடில் வியாபாரம் பண்ணணும் அப்படின்றவங்களுக்குமே நம்ம ஃபுல்லாக பண்ணித்தரோம்.
ம். இது 60 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனால் எவ்வளோக்கு நான் விற்கலாம்?
இதெல்லாம் 100 ரூபாய்க்கு விற்கலாம். இது வந்து புடவை அகலத்தில் 80 சென்டிமீட்டர்.
100 ரூபாய்க்கு விற்கலாம். Okay, super.
குறிப்பாக வந்து இந்த நெக்காப் மூமெண்ட்டில் வந்து குறுகிய முதலீட்டில் தீபாவளிக்காண்டி வியாபாரம் பண்ணணும் அப்படின்ட்டு விரும்புகிறவங்களுக்கு அழகாக நீங்கள் பண்ணலாம்.
ம். ஓகேண்ணா.
டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்கும். இல்லைன்னா டவுட்னா கூட நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்டுக்கணும்.
கால் பண்ணிக்கோங்க. கொரியர் பண்ணுவீங்களா?
100% பண்ணுவோம். ஆனால் சிஓடி கிடையாது.
ஓகே. சிஓடி கிடையாது. சிங்கிள் பீஸ் கொரியர் கூட பண்ணுவீங்களா?
இல்லை அப்படியெல்லாம் கிடையாதுமா.
2000 ரூபாய்க்கு மினிமம் எப்பயும் போல 1000.
மினிமம் 1000.
ஓகே,
ஏன்னா இப்போ தீபாவளிக்காண்டி 1000 ஆக்கிட்டோம்.
1000. சூப்பர்.
மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
ஓகே, எது வேணுமோ எடுத்துக்கலாம் 1000 ரூபாய்க்கு.
நாங்கள் அது
அதே மாதிரி வியாபாரிகளுக்கு கடைசி டைம் வரைக்கும் டிரான்ஸ்போர்ட்ல அனுப்பிடலாமா?
கடைக்கு இப்போ 12ஆம் தேதி தீபாவளினா 9ஆம் தேதி வரைக்கும் அனுப்பலாம்.
ஆ ஓகே ஓகே
இந்தாங்க, இது ஜாஸ்மின் பட்டு சேலைக்கு மேட்சிங் வருது. இது வந்து ஒரு மீட்டரே வெறும் 40 ரூபாய் தான்.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா,
இது வாங்கி நீங்கள் வியாபாரம் பண்ணோன்னா 60 ரூபாய்க்கு தாராளமாக பண்ணலாம்.
நைஸ். ஓகே. ம் ம்
ஓகேங்களா? அதே மாதிரி இது வந்து காட்டன் ஜக்கார்டு. எல்லாத்துலேயுமே பண்டல்ஸ் இருக்குது. இந்த இருக்கு பார்த்தீங்களா, எல்லாத்துலேயுமே பண்டல்ஸ் இருக்குது.
பண்டில்ஸ் ஃபுல்லாக இருக்கு. ஓகே, ஃபுல் பீஸும் இருக்குது எல்லாத்துலேயுமே.
நம்ம ஷார்ட் பீரியடில் உங்களுக்கு இப்போ எல்லா ஐட்டமும் காமிக்கின்றதுனால நான் வந்து உங்களுக்கு வேக வேகமாக எல்லா ஐட்டமுமே காமிக்கிறேன்.
ஓகேண்ணா, நைஸ். எல்லாம் இக்கட் டிசைனுங்க, சூப்பராக இருக்குது பாருங்க.
இந்த ஒரு வரும் இக்கட் டிசைன்ஸு.
பூரா இக்கட்டு தான். இது பாருங்க, டிசைன் பாருங்க, எல்லாமே இக்கட்டு.
இதில் ஃபுல் பீஸ் வேணாலும் இருக்குது, 80 வேணாலும் இருக்குது, 1 மீட்டர் வேணாலும் இருக்குது.
ஓகே, 1 மீட்டர் வேணாலும் எடுத்துக்கலாம்.
இந்த ஒரு பாருங்க.
பூரா ஸ்டைலிஷாக இருக்குங்க. ஒரு கட்டை எடுத்தீங்கனாலுமே உங்களுக்கு எல்லாமே ஓடிடும். அந்த மாதிரி ஐட்டமாக தான் இருக்குது எல்லாமே. பூரா சூப்பர் சூப்பராக இருக்கு.
இல்லை, இது சும்மா சாம்பிள்ஸ் தான். அதே மாதிரி இந்த மாதிரி பிரிண்டட்ஸும் இருக்கும்.
ஓகே. ம்
இந்தாங்க, பிரிண்டட் ஐட்டங்கள். இது
இது நல்லா வித்தியாசமாக இருக்கேனே, நம்மளே வீடியோவில் காமிச்சதில்ல.
டிஃப்ரெண்ட்டான Print, guarantee print.
Okay, பிரிண்டட் ஃபுல் காட்டன் தானே?
இந்த ஒரு பாருங்க, எல்லாமே மாவீர் பிரிண்ட்டு, ஃபுல் கியாரண்டி.
ம் ஓகே. ம்
அதாவது ஃபேன்சி ப்ளவுஸில் நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரி கொடுத்துடலாம்.
ம் Okay okay. So எல்லா ட்ரெஸ்ஸுக்கும், அதாவது எல்லா சாரீஸ்க்கும் ஏற்ற மாதிரியான ப்ளவுஸ் பிட்லாம் வச்சுருக்கீங்க, அப்படிதானே?
அதே மாதிரி இது வந்து ஃபுல் வாயில் 2x2. இந்த ஒரு பார்த்தீங்களா கலம்காரிஸு.
ம் ம்
இது வந்து நான் வந்து சும்மா சாம்பிள்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்துலேயும் ஒரு இந்த ஒரு கட்டில் வந்து 12 பீஸ் இருக்குன்னா இது மாதிரி நீங்கள் 100 கட்டு கேட்டாலும் தர்றேன்.
ஓகே,
100 கட்டுனா 1200 பீஸ் வருது. 100 கட்டு வேணாலும் தர்றேன்.
சூப்பர்ண்ணா. ம்
கிஃப்ட்டு கொடுக்குறவங்க, வச்சு கொடுக்குறவங்க எல்லாத்துக்குமே இந்த நவராத்திரி கொலுவுக்கு, வரலட்சுமி நோம்புக்கெல்லாம் எப்படி சொல்கிறது, ஆயிரக்கணக்கான பிட்டு எடுத்துகிட்டு போனாங்க.
ம் கொடுத்துருக்கீங்க. ஓகே. ம் ஸோ அதே மாதிரி தீபாவளிக்கும் வேண்டதை எடுத்துக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்சு நைட்டிஸு
நைட்டி தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, காமிங்க நிறைய ஐட்டம்.
125 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது எலாஸ்டிக்கு,
125. ஓகே. ம் காட்டன் தானே? பியூர் காட்டன் தானே?
பியூர் காட்டன் தான், கேரண்டியான ஐட்டம்.
நல்லா கேரண்டியான ஐட்டம் தானே? 125 ரூபாயில் எவ்வளோ டிசைன்ஸ் வச்சுருக்கீங்க?
இதில் இல்லை மேம், இதில் வந்து எலாஸ்டிக் மட்டும்தான் வரும். இந்த இருக்கு இல்லைங்களா, பீஸ்க்கு 300 டிசைன் வரும்.
எலாஸ்டிக் மட்டும். ஓகே, 300 பீஸ்.
பார்சல் வந்து ஒரு பேலுக்கு வந்து 300 பீஸு, 300 300 டிசைன் வரும்.
பீஸ். ஓ சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே.
இந்தாங்க. அடுத்து இந்த மாதிரி ரெகுலர் வந்து உங்களுக்கு 150லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
150 மாடல் நெக்குங்க உங்களுக்கு வந்து 150.
இதுலையுமே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது.
ம் இது எத்தனை பீஸ் கேட்டாலும் கொடுத்துருவீங்களாண்ணே?
எது இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எத்தனை இது டைட்டானிக் மாட்டல் ஃபுல்லாக இருக்கும்.
ஃபுல் ஸ்டாக் இருக்கா?
இந்த இருக்குல்ல மேடம்.
ஆ ஓகே.
இந்தாங்க. அடுத்து
ஆ பாம்பே நைட்டியா?
பாம்பே,
சூப்பர்ண்ணா. என்ன ரேட்ண்ணா?
இது 250
ஓகே, ஃபுல்லாக டைட்டானிக் ஓவர்லாக் போட்டு வச்சுருக்கீங்களா?
ஓவர்லாக்கு வித் பேக்கெட்டு.
வித் பேக்கெட்டு ஃபுல்லாக வந்து டைட்டானிக் மாடல், நெக் மாடல்லாம் டிசைன் டிசைனாக இருக்கு.
இந்தாங்க. இதுலேயுமே கலர்ஸ் பாருங்க.
எல்லாமே இப்போதான் வந்திருக்கனால நான் இன்னும் முழுசாக கூட எந்த பார்சலுமே நாங்கள் உடைக்கலை.
ஓகே. எல்லாம் சூப்பர் சூப்பர் கலராக இருக்குது. டிசைன்லாம் நல்லா கலாம்கரை டிசைனு, வித்தியாசமான பேட்டர்னு.
ஏன்னா இப்போ நமக்கு என்னன்னா இன்னைக்கு நம்ம விட்டுட்டோம்னா நாளைக்கு வீடியோ போடுறதுக்கு டைம் இருக்குமா இல்லையான்னு தெரியலை.
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ,
இப்போ இவங்க பாப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டைம் வந்து வந்து எடுக்க முடியாமல் காத்திருந்து எடுக்க முடியாமல் போயிட்டாங்க.
ஒரே க்ரௌடுங்க. ஆமாம்.
அதனால தான் இன்னைக்கு அவங்களை கொஞ்சம் இயர்லியராக வர சொல்லி
ஸோ இப்பயுமே பாருங்க எவ்வளோ நாய்ஸாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா வேற வழி இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கேட்குறவங்களும்.
நானும் இன்னைக்கு வீடியோ கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
ஆமாம்,
அப்படின்னால என்னாலையும் இது பண்ண முடியலை.
இது பாருங்க பேட்டர்ன் செமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது கலெக்ஷன்.
நாங்கள் இதுலேயுமே கலர்ஸ் பாருங்க,
ஓகே.
பிளாக்ல ஒயிட் டிசைன்ஸு நல்லா அருமையாக இருக்கும்.
ஆ,
இதை நான் சொன்னல அது போக இந்த பாருங்க நைட்டிஸு இந்தாருங்க.
செமையாக இருக்குங்க. ம், 80 ரூபாய்க்கு மூணு கையில் அது ஃபுல்லாக இருக்குது. ஆ,
அந்த இதுலேயுமே அப்படியே பாருங்க, இதெல்லாம் 150 தான்.
150. ஓகேண்ணா. ம், நைட் ட்ரெஸ் கூட வச்சுருக்கீங்க இல்லையா?
எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குமா, எல்லாமே ஸ்பெஷலி மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான்.
ஓகே. சூப்பராக இருக்கேண்ணே இது.
எப்பயுமே மிக்ஸ் அண்ட் மேட்ச் வந்து பயங்கரமாக பண்ணுவோம்.
ஆ, இது நல்ல புது டிசைனாக இருக்குங்க,
இப்போ இது நம்ம வந்து வியாபாரிகளும் எடுத்துக்கலாம். இப்போ கடைசி தீபாவளினால வீட்டுக்கு எடுக்கிறவங்களுக்கும் இது நான் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன்.
எடுத்துக்கலாம். ஓகேண்ணா. ம்,
ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வீட்டுக்கு எடுக்கிறப்ப அவ்வளோ ரிஸ்க்காக அட்டன் பண்ண மாட்டோம். ஏன்னா வியாபாரத்தினால எல்லாமே இருக்குது.
3/4 நைட்டிலாம் இருக்குங்களா? 3/4 1 நைட்டி.
3/4 இருக்குது, ஷால் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ, எல்லா நைட்டியும் வந்துடுது. ஓகேண்ணா.
குஜிலி நீங்க சொல்ற குஜிலிக்கு அம்மா, குஜிலிக்கு அக்கா, குஜிலிக்கு பாட்டி எல்லாம் வந்துருச்சு, நிறைய இருக்கு.
ஆ, என்னன்னு சொல்றீங்க? அப்ப இதுதான் குஜிலியோட அம்மாவா?
இந்த இருங்க, நம்ம வந்து எல்லாமே சுடிதார் கட்டிங் தான், எல்லாமே டிசைன்ஸு.
இது யாருங்க? ஓகே, சூப்பர்ண்ணா.
ஏன்னா இப்போ இந்த சீசன் டைம்ல எல்லாத்தையும் எனக்கு உடைச்சு காமிக்கணும்னு ஆசை, உடைச்சா மடிக்க முடியாதுன்ற கண்டியை விட்டோம்.
செம்மையா இருக்கு கலர். ஆ, சரி, ரைட்டு. அந்த குஜிலியோட அம்மா அப்பா பாட்டி எல்லாம் காமிச்சிருங்க, அப்புறம் வீடியோல வந்து கேட்பாங்க.
இந்த இருக்குல்ல குஜிலியோட அம்மா, அப்பா, பாட்டி, தங்கச்சி எல்லா ஐட்டமுமே இருக்கு இதுல.
பாத்துக்கோங்க. ஓ, இதெல்லாம் கலாம்கரி பேட்டர்ன் போட்டு சூப்பரா இருக்குது, செமையா இருக்குங்க. ஸோ எல்லாத்தையும் வீடியோல காமிச்சாச்சு. ஒரு குடும்பத்தவே தனியா வந்து கேட்காதீங்க கமெண்ட்ல.
இந்த இருக்கு இல்லைங்களா குஜிலி,
ஓகேங்க. என்ன ப்ரைஸ்ண்ணா?
இதெல்லாம் 250 வரும்.
250. ஓகே.
வரும்.
ஸோ மக்களே, நிறைய ஐட்டம்ஸ் காமிச்சிட்டே வரோம். இன்னும் நிறைய உங்களுக்காக காமிக்கிறதுக்கு நம்ம வந்து ரெடியாக இருக்கோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. ஒரு நல்ல சூப்பரான ஒரு அழகான வீடியோ இது இருக்கும். ஏன்னா நிறைய ஐட்டம்ஸ் இதில் உங்களுக்கு வரப்போகுது. அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சின்ன வியாபாரிகளுக்கான மெயினான வீடியோ இதுங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ரேட் நம்ம சொல்கிறோம். ஒரு பீஸ் எடுத்தால் இந்த விலைக்கு தாங்க. இப்போ 250 ரூபாய்க்கு வந்து பாம்பே சொல்லியிருக்காங்க. எனக்கு இது 250 ரூபாய்க்கு வேணும்னு கேட்காதீங்க. இது சின்ன வியாபாரிகளுக்கான வீடியோ. ஸோ வந்து அந்த மினிமம் பட்ஜெட்டில் நீங்கள் வந்துட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் வீட்டுக்கு எடுக்கிறீங்க, உங்கள் ஓன் யூஸ்க்கு எடுக்கிறீங்கனாலும் நல்லா மார்க்கெட்டை விட அடிச்சு தூக்குற ஒரு ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்கு பண்ணி தருவாங்க. அதில் மாற்றம் கிடையாது. ஸோ அதனால வந்துட்டு நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க.
அது இல்லாமல் இப்போ தீபாவளினால இது வரைக்கும் வெளியே வராதவங்க கூட வந்து நிறையா எடுக்க வருவாங்க.
ஆ ஆ, okay, XXX.
ஸோ அவங்களுக்கு தான் அதே மாதிரி இது வந்து XXL, கொஞ்சம் ஃபேட்டானவங்க நம்ம நைட்டி XXL fancy தர்றேன் பாருங்க.
ஆ, Super super.
பாடி எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க.
நல்லா இருக்குங்க. ம்.
அதே மாதிரி ட்ரிபிள் எக்ஸ்எல்லையுமே உங்களுக்கு இப்போ இந்த நெக்கு இருக்கு பார்த்தீங்களா, இந்த நெக்கில் எல்லாமே உங்களுக்கு நான் ட்ரிபிள் எக்ஸ்எல்லும் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமாம். ம். ஓகேண்ணா, எல்லாத்துலேயுமே ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்கு.
Triple XL mix and match ஃபுல்லாகவே இருக்குது, எல்லாமே இருக்குது.
சூப்பர்ண்ணா, சூப்பர். ம். ஆ.
நம்ம அதில் எல்லாமே ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து இது வந்து நைட் சூட்டு.
ம். இது என்ன வித்தியாசமா இருக்குது? நைட் ஷூட்டா?
இது நைட் சூட்டு இல்லை,
நான் கூட நைட்டில் எப்படி ஒரு டிசைன் வந்துச்சோன்னு நினைச்சேன். இது என்ன காட்டனுங்களா?
Pure cotton தான்.
Okay, super. So எது வேணாலும் நீங்கள் இங்கே வந்துடலாங்க. விநாயகா கட் பீஸு வித்தியாசமாக இருக்கு பாருங்க. நைட் ஷூட் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நைட் ஷூட் நம்ம கூட வீடியோ போட்டது இல்லைங்க. நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு, நீட்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் உங்களுக்கு வெறும் 300 ரூபா தான் மேடம்.
300 ரூபா. ஓகேங்க, சூப்பர்.
300 ரூபா தான்.
ம்.
நல்லாயிருக்கும்.
ஓகே.
இது போக வந்து வேற நம்ம செப்பரேட் ஐட்டம் ஜாயின் சாரீஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுவுமே கொடுக்கலாம் வாங்க.
ஆ. ஓகே, அதை பார்த்துருவோமா? ஓகே, வாங்க பார்க்கலாம்.
Welcome.
Welcome. இந்த வந்துட்டேன்.
Special sequence saree.
ஓ, சீக்வன்ஸ் சார் என்ன கலர் கலராக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்கு.
எது மாதிரியும் இல்லாத புது மாதிரிக்கு தானே நம்ம.
ம். ரொம்ப நாளாக இந்த டைலாக் வந்து வராமல் இருந்துச்சு. எது மாதிரியும் இல்லாமல் புது மாதிரி.
இந்தாருங்க,
சரி, டைட்டிலில் போட்டுருவோமா? சூப்பராக இருக்குங்க.
அதான் எல்லாம் ஃப்ளோவில் வர்றதானங்க.
ஆ,
நம்மனா எழுதிட்டா வந்து பேச போகிறோம்.
செமையா இருக்குது.
பாருங்க, இந்தாங்க, இது 300 ரூபா.
எவ்வளோண்ணா? ஓகே.
இதெல்லாம் ஃபுல் சாரி 1500 ரூபா.
ஆ. ஓகே, இது 300 ரூபான்றது ஹோல்சேல் ரேட்டா ரீட்டைல் ரேட்டா?
நான் எப்போ மட்டும் வாங்க பார்த்துப்போம்,
ஓகே, யார் வந்தாலும் உங்களுக்கு பார்த்து பண்ணி கொடுக்குறோன்றாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இன்னும் நாள் 10 நாள் தாம்மா இருக்கு.
ஆமாம்.
ஸோ இதில் வந்து நம்ம பிரித்து அவங்க பண்ண முடியாது.
ஓகே.
வந்த கஸ்டமரை யாராக இருந்தாலும் வெளியே விட மாட்டோம்.
ம்.
என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரோம்.
பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறீங்க. ஓகே, சூப்பராக இருக்குங்க.
ஓகேங்களா? இல்லை கலர்ஸ் எல்லாம் பாருங்க,
செம்மையாக இருக்குங்க. கலர்ஸ் எல்லாம் நல்ல வித்தியாசமாக இருக்குது. கட்டினீங்கன்னா வேற லெவல் லுக்காக இருக்கும். நம்ம இதை வந்து இந்த சேலை வீடியோ பார்க்குறத விட வா வா வா, நைஸ் கலெக்ஷன்.
இந்த இருங்க, இதோட கலர்ஸ் எல்லாம் பாருங்க. இங்கே இருங்க.
இங்கே பாருங்க, பாந்தினி பிரிண்ட்ஸ் போட்டிருக்கு, அதுலேயே சீக்வன்ஸ் போட்டிருக்கு. செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் ஐட்டம்லாம் வேற லெவலில் இருக்கீங்க போல இருக்கு.
இல்லை ஆமாம், இல்லை ஆக்சுவலாக இப்போ என்னன்னா நான் வீடியோஸ் இந்த வட்டம் போடல நிறையா.
ஆ. ஆ. ஓகே. ஆ.
ஏன்னா வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே கஸ்டமர்ஸ் வந்து எடுத்து எடுத்து சில இல்லை கஸ்டமர்ஸு இப்போ ஒரு 500 பீஸ் வருதுன்னு வைங்களேன், இன்னைக்கு நம்ம வீடியோ போடலாம் அப்படின்னா ஹோல்சேலில் வந்து வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
தனியாக இருக்க மாட்டேங்குது. ம். ஓகே. ம். Okay okay. அண்ணன் சின்ன சூப்பர் ஸ்டார்னால எல்லாரும் இவரே தேடி வந்துடுறாங்க. பாத்துக்கோங்க, பிஸி ஆயிட்டாரு.
ஏங்க சூப்பர் ஸ்டார் பட்டம் ஏற்கனவே பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கு, நீங்க வேறயா?
அதுல நீங்க வேற கோர்த்து விடுறீங்க இல்லைங்களா?
சூப்பர் ஸ்டார்னா அவர் ஒரே ஒருத்தர் தாங்க, ரஜினிகாந்த் மட்டும்தான், தலைவர் ரஜினி மட்டும்தான், வேற யாரெல்லாம் கிடையாது.
Right right, okay okay.
அந்த பட்டத்துக்கெல்லாம் யாரும் ஆசைப்படுறதும் தப்பு.
Okay okay. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க, செம்மையா இருக்குங்க.
இது மட்டும் இல்லை, இன்னும் கலர்ஸ் நிறையா இருக்கு.
ஓகே.
ஏன்னா இப்போ நான் எடுத்து எடுத்து காமிச்சேன்னா உழைஞ்சிருதுன்னு சொல்லி ஸ்டாஃப்ஸ் ரொம்ப சங்கடப்படுறாங்க.
ஆ. ஓகே.
ஏன்னா அவங்கள சொல்லி குத்தம் இல்லை, ஏன்னா அவங்க அடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுது.
ஓகேண்ணா. ஸோ என்னதான் ஒரு ஃபேனா இருந்தாலுமே, சூப்பர் ஸ்டார் ஃபேனா இருந்தாலும் ஒரு ஆசை இருக்கும். பட் நீங்க எப்பவுமே தலைவர் தான் அப்படின்னு சொன்னீங்க. அந்த மாதிரி வியாபாரத்திலையும் பெருந்தன்மையா மக்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பா நாங்கள் அந்த இதெல்லாம் நானே கவனிக்கிறேன்.
ஓகே.
இங்கே இருங்க.
ஆ, என்ன நீங்களே தயாரிச்சீங்களா?
இல்லை இல்லை
ஏதோ சொல்ல வந்தீங்களே, நானே என்ன
இல்லை இல்லை, இந்த கலர் சொல்கிறேன், எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை.
கலர்ஸ். ஓகே, நீங்களே செலெக்ஷன் பண்ணியிருக்கீங்க. Super super.
இதெல்லாம் வந்து நீங்க இந்த கவுன்ஸ் ஃபேப்ரிக் மாம் செட்டுக்கு வந்து எடுத்தீங்கன்னா இதெல்லாம் தச்சு போட்டீங்கன்னா வேற லெவல்ல இருக்குங்க.
இந்த தீபாவளிக்கு நல்லா.
ஸோ சின்னதாக ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். இதெல்லாம் மல்டி கலரு. இதுவும் வந்து கவுன்ஸுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ஐட்டம் தான். ஆனால் இதை சேலையாக கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேற லெவல்ல இருக்கும்.
அடுத்து சீக்வன்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
அடுத்து இப்போ நம்ம பார்க்குறது வந்து டோலோ காட்டன்.
டோலோ காட்டன். ஓகே. ஸோ இப்போ எல்லாமே டோலா தான்.
டோலோ சில்க்குன்னு சொல்லுவாங்க, டோலோ காட்டன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த வரைக்கும் பார்த்தோங்க.
ம்
இதில் வந்து இந்த மாதிரி ஜரி பார்டரும் வரும்.
ம்
நம்ம இன்னொன்று இது காமிக்கிறேன், அந்த பார்டர் வரும்.
ஓகே.
நல்லா போயிட்டுருக்கு.
இது என்னென்ன வரலாற்று கதை மாதிரி இருக்கு, அழகா இருக்கு.
சரி, இதுமா இது என்ன சொல்லுவாங்கல்ல, கலம்காரி இதில் வர்றது.
டான்சிங். ஓகே ஓகே, செமையா இருக்கு. கலாம்கரி டிசைன் சூப்பரா போட்டு கொடுத்துருக்காங்க, தத்ரூபமா இருக்கு.
நாங்கள் அதில் இந்த கலர்ஸ் எல்லாம் பாருங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்.
ஓகே. கலாம்கரி வேணான்றவங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நார்மல் ஷேட் இருக்குங்க. துணி பாருங்க வேற லெவல்ல இருக்கு. லுக்கே வந்து ரொம்பவே அட்டகாசமா இருக்கு, ஆசமா இருக்கு. இது பாருங்களேன், வாவ், செமையா இருக்குங்க. என்ன ஒரு கான்செப்ட்ன்றது உங்களுக்கு புரியுதான்றது கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்க பார்ப்போம். செமையா இருக்குது கலாம்கரி டிசைன்ஸு சூப்பரா இருக்கு பாருங்க.
இந்தாங்க,
இப்போ அதே டிசைன்ல வேற கலர்ஸ் வேணா கூட கிடைக்குது. ஃபுல்லா வந்து இந்த சாரீ செம லுக்ல இருக்குங்க. பாந்தினி பிரிண்ட்ஸ் போட்டிருக்கு. ஒரு ட்ரிபிள் ஷேட்ல பாந்தினி பிரிண்ட்ஸ் போட்டிருக்கு. ஆனால் அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா பாந்தினி பிரிண்ட்ஸ் தான் போட்டிருக்கு. சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு பாருங்க சாரி, வேற லெவல் அட்டகாசமான லுக்.
இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷல் ஐட்டம் என்னன்னீங்கன்னாமா, இந்த மாதிரி big border.
Big border. Okay. So இது என்ன துணினா?
செம்மையாக இருக்கும். இது பட்டு மாதிரி தான்மா, அது பட்டு மாதிரி தான்.
பட்டு மாதிரி தான். ஓகே.
அந்த இருக்கு இல்லைங்களா?
ம் ம் பனாரசி பட்டு மாதிரி இருக்கு.
இது ரொம்ப நாளாக வரல.
ஓகே. ம்
இதாருங்க, இதுவுமே நல்லாயிருக்கும்.
ஓகே.
எல்லாருமே ஃபேன்சியாக வெளியில் எங்கே ஃபங்க்ஷன் கூட கட்டு போகலாம்.
ஆ ஓகே. தீபாவளிக்கு நீட்டாக கட்டுறதுனாலும் சில்க் கட்டுறவங்க இது கட்டிக்கலாம்.
நீட்டாக கட்டினாலுமே
பெரியவங்களுக்கு கூட கொடுக்கலாம். அது என்ன இல்லைங்களா? ஸோ எல்லாருமே கட்டலாம்.
எல்லாருமே கட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே பிக் பார்ட்ரு, நல்லா நீட்டாக இருக்கும்.
செக் டை போட்டு சூப்பராக இருக்குது பாருங்க, செமையாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஃபுல் எம்போஸ், ஃபேப்ரிக்கே எம்போஸில் வந்துருக்கு. செமையாக இருக்குது, அழகாக இருக்குது. பார்டர்லாம் பாருங்க, ஹெவி பார்டர்.
அதான் ஆக்சுவலாக இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா, இந்த பட்டு வந்து ஜாயின் சேலை ஃபீல்டில் ஃபஸ்ட்டு வந்திருக்கு.
இதெல்லாம் கட்டுனீங்கன்னா தரமாக இருக்கும். ம் ஓ சூப்பர்ண்ணா.
ஜாயின் சேலை ஃபீல்டில் ஃபஸ்ட்டு வந்திருக்கு. முதல்ல சீக்வன்ஸும் நான் கொண்டாடுறப்ப அதான் சொன்னேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்தது. இப்போ இந்த பட்டு ஷேடில் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்திருக்கு.
ஃபஸ்ட் டைமா? ஓகேண்ணா ஓகேண்ணா. ம்
இங்கே இருங்க. இல்லை நீங்கள் இந்த ஃப்ராக் தைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குமே இது நல்ல செமையாக இருக்கும்.
ஆமாம், அதுக்கெல்லாம் ஓகே.
இந்த பட்டு சேலையெல்லாம் தைக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்குமே இது கொடுக்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும்.
ஆமாம், ஃபங்க்ஷன் வியருக்கு தைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
பாருங்க.
இது பாருங்க, இதெல்லாம் டிசைன்ஸை பாருங்க, சூப்பராக இருக்கு டிசைன்ஸ். இதில் கலர்ஸ் கிடைக்குமாண்ணே?
நிறையா இருக்குமா. நான் சும்மா சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன்.
ஓகே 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 ஓகே.
நம்ம ஏற்கனவே வந்து உங்களுக்கு நான் டோலோ சில்க் காமிச்சிருந்தேன் இல்லைங்களா?
ஆமாம். ம்
இப்போ வந்து டோலோவில் பிரிண்டடு இந்த ஐட்டம் இங்கே இருங்க.
ஓகே. ஃபுல்லாக கலாம்கரி பிரிண்ட்ஸா?
எல்லாமே பக்காவா சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குண்ணே.
இது இருக்கு பாருங்க.
ம் வாவ், செமையாக இருக்குது. ஃபுல்லாக பாந்தினி பிரிண்ட்ஸு.
செமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கு. Okay, nice.
இதுலையுமே பாருங்க, எல்லாமே கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ம், எல்லாம் தரமான கலர்ஸாக இருக்கே. பூராமே அழகழகான கலர்ஸ், நைஸ் கலர்ஸாக இருக்குது.
இங்க பாருங்க, இதெல்லாம் நீங்கள் இப்போ நிறையா என்கிட்ட இப்போ 2000 பீஸு இந்த தீபாவளிக்கு நான் பண்ணியிருக்கேன். இல்லைங்க, நான் கொஞ்சம் வெளில நான் நீட்டாக அடிக்க காமிக்கிறேன்.
ஓகே
நீங்கள் பண்ணுங்க. சாரி உங்களுக்கு உடச்சி உடச்சி காமிச்சிருந்தேன். இப்போ இந்த ஒரே வீடியோவில் நம்ம எல்லாமே பண்ணணும் அப்படின்றனால உங்களுக்கு நான் எதுவுமே உடைக்கலை. அதுக்கு பதிலாக வந்து அதில் உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் நீட்டாக அடுக்கி காமிக்கிறேன்.
ஓகே.
இதெல்லாம் உங்களுக்கு ரீட்டைலில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 300லேருந்து தான் வரும். ஓகேங்களா? உங்களுக்கு வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க.
ம்,
இதிலேருந்து என்னால் என்ன ரேட் கம்மி பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இது டோலோ பிரிண்ட்டு, ரெண்டாவது பிரிண்ட்டு தானேன்னு நினைக்காங்க. இங்கே பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்ல நகத்தை வச்சு சுரண்டுறேன்.
ஸ்க்ரைப் பண்ணி காட்டுறேன், ஸ்க்ரப் பண்ணி.
இந்தாருங்க, இந்தாருங்க, எதுவுமே ஆகாது.
ஓகே.
டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, பயங்கர அல்டிமேட்டாக இருக்கும்.
ம் ம், ஓகே, செம்மையாக இருக்கு.
இந்த ஒரு பாருங்க, இது ப்ளவுஸு. அதாவது நான் இதில் ப்ளவுஸு யதார்த்தமாக எடுத்தேன், அதில் ப்ளவுஸ் வந்துருச்சு. நீங்கள் எடுத்துகிட்டு போகிற செல்லில் ப்ளவுஸ் இல்லைன்னா சார் நீங்கள் காமிச்சால ப்ளவுஸ் இருக்குது இல்லை இருக்குன்னு சொன்னீங்க, இல்லை எனக்கு வந்ததில் ப்ளவுஸ் இல்லைன்னு சொல்லிடுறாங்க.
ஓகே.
ப்ளவுஸ்க்கு வந்து கேரண்டி கிடையாது.
ம்
ஆனால் 100% இருக்கும். இதை கூட உடைக்கிறேன். இந்த பாருங்க, இதுலேயும் இருக்குது ப்ளவுஸு.
ம்,
ஸோ ப்ளவுஸ் இருக்கிறதுல
90% இருக்குங்க, ஒரு 10% இருக்காது. அதை நீங்கள் செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கோங்க.
இல்லாமல் இருக்கும். ஆனால் ஏன்னா இப்போ நம்ம யதார்த்தமாக எடுக்கிறப்ப இதில் ப்ளவுஸ் இருக்கா அப்புறம் இதுதான் காரணம் சொல்லிடக்கூடாது.
ம், ஓகே.
அதனால தான் இந்த இருங்க, இதுலேயுமே ப்ளவுஸ் இருக்குது,
ம், ஓகேண்ணா. ம், சூப்பர், நைஸ். எல்லாமே சூப்பராக இருக்குது.
இது இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
பக்காவான டிசைன்ஸ், பூரா யூனிக் டிசைன்ஸுங்க.
இந்த இருங்க,
நல்ல வித்தியாசமான டிசைன்ஸாக தான் இருக்குது.
எங்களுக்கே பர்ச்சேஸ் பண்ணப்ப தெரில, இந்த மாதிரி உடச்சி வீடியோ கொடுக்குறப்ப தான் ஆகா எவ்வளோ இருந்தா இருங்க.
இவ்வளோ அழகாக இருக்கேன்னு தெரியுது.
இல்லை ஆஷ் கலரில் பிளாக் கொடுத்துருக்கான், அதில் ப்ளவுஸ் கொடுத்துருக்கான்.
ம், ஓகே, செமையாக இருக்குங்க.
இங்கே இருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாமே உங்களுக்கு அல்டிமேட்டாக எல்லாமே இருக்குது.
டிசைன்ஸ்லாம் பக்கா டிசைன்ஸுங்க.
இது நான் காமிச்சிருக்கிறது வந்து ஒரு ஒரு கட்டு தான் காமிச்சிருக்கேன்.
ம்,
ஆனால் இதில் நிறையா இருக்குது.
ஓகே.
இது மட்டும் இல்லை விவர்ஸ், இங்கே பாருங்கள்,
கிரேப்பு, வழக்கம் போல் அந்த பென்சில் கிரேப்பு எல்லாமே இருக்குது.
பூனம்மு இது எல்லாமே இருக்குது. இந்த இருங்க, எல்லாமே பென்சில் கிரேப்பு, லட்சும்பதி எல்லாமே உங்களுக்கு இதில் இருக்குது.
மோஸ்ட் ஷிஃபான் எல்லாமே வச்சுருக்கீங்க. ஓகேண்ணா.
இதுலையுமே இன்னும் டைம் இல்லைனாலும் நான் பிராசோ கூட இன்னும் காமிக்கலை.
பிராசோ, குசி பிராசோ, காட்டன் பிராசோ, டீச்சர்ஸ் காட்டன் எல்லாமே இருக்கு.
அது எல்லாமே இருக்குது.
ஓகேண்ணா.
நான் இப்போ இது பண்ணி கொடுத்துட்றேன்.
ஓகே. நம்ம விநாயகா கட் பீஸ் சென்டர்ல இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், வெரைட்டிஸ், ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குங்க. நம்மளால எல்லாத்தையும் வீடியோல காமிக்க முடியல. ஸோ முடிஞ்ச கலெக்ஷன்ஸ் எல்லாம் வீடியோல காமிச்சிட்டு இருக்கோம். இப்போ அவங்களோட குடோன்ல இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது பாருங்க, ஃபுல்லாவே வந்து மூட்டின கையிலையும் மூட்டாத கையிலையும் எல்லாமே இருக்கு. 80 ரூபாயில ஸ்டார்ட் ஆகக்கூடியது.
அது போக ஜாயிண்ட் சேலை கலெக்ஷன்ஸ்லாம் வேற லெவலில் குமியல் குமியலாக அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ப்ளவுஸ் பிட்டு இருக்குது, ஃபுல் பீஸ் இருக்குது, ஜக்காட் இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க. ஸோ எது வேணாலும் நீங்கள் இங்கே வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நிறைய ஐட்டம்ஸ் நம்ம வந்து வீடியோவில் காமிக்க முடியல. அண்ட் சாரீ ஃபால்ஸ் கூட வச்சுருக்காங்க. நைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது, பனாரசி இருக்குது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ காட்டன் இருக்குது, சாரீ ஃபால்ஸ் இருக்குது. அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் பீஸ் ஐட்டம்ஸ், அந்த மாதிரி வெரைட்டிஸாக நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் இப்போ நியூ ட்ரெண்டில் வந்துருக்கக்கூடிய ஃபுல் பீஸ் ஐட்டம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. A to Z உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னர்ஸ்லேருந்து எல்லா ஐட்டம்ஸும் கிடைக்கக்கூடிய ஒரு தரமான cut piece centre and joint saree collections இருக்கக்கூடிய ஒரு ஜாயிண்ட் சாரீ கடல் தாங்க இது. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் மக்களே நீங்கள் இங்கே வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஏராளமான தாராளமான சூப்பர் சூப்பரான ஐட்டம்ஸ் நிறைய வச்சுருக்காங்க.
எல்லா ஐட்டமுமே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், பாருங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. தீபாவளிக்கு இன்னும் 10 நாள் இருக்கனால வீடியோ போட முடியுமான்னு தெரியலை. ஏன்னா கொஞ்சம் க்ரௌடாக இருக்கிறனால இன்கேஸ் வீடியோ போட முடிஞ்சால் போடுறேன், இல்லாட்டினா நான் ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி இது மட்டும் டிசைன்ஸ் இல்லை, ரெகுலராக டிசைன்ஸு கலெக்ஷன்ஸு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து ரெகுலராக பாருங்கள். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நல்ல சான்ஸ் இப்போது. சரியான அப்படியே இது லாபம் கையில் கிடைக்கிற மாதிரி டைம் இது. இந்த டைமில் நீங்கள் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து உங்களுக்கு ஐடியா இல்லைன்னா கூட என்கிட்ட எப்படி பண்ணலாம் என்ன அந்த மாதிரின்றது டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது, கால் பண்ணி கேட்டுக்கோங்க. எப்படி பண்ணலாம் ஏது பண்ணலாம் எவ்வளோ லாபம் கிடைக்கும் எல்லாம் சொல்கிறேன். அந்த மாதிரி பண்ணவும் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஆன்லைன் உண்டு. ஆன்லைனில் வந்து சிஓடி கிடையாது. மூணாவது வந்து இப்போது தீபாவளி சீசன்னால எல்லாருமே மதுரை பர்ச்சேஸ்க்கு நேரில் ஊர்லேருந்து கிளம்பி வருவாங்க. அப்படி கிளம்பி வர்றவங்க ரீட்டைலுக்கு எடுக்கணுன்னா கூட தாராளமாக நம்ம கடைக்கு வாங்க. நான் காமிச்ச நைட்டிஸாக இருக்கட்டும் ப்ளவுஸாக இருக்கட்டும் எல்லாமே இது ஒரு சாம்பிள் தான். மேலே குடோனில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா கீழே எடுத்து வச்சோம்னா எல்லாம் உழஞ்சி ரொம்ப இதாயிருதுன்றதுக்காக சாம்பிள்ஸ் தான் நிறையா சரக்கு இருக்குது. எல்லாரும் வாங்க. இது வரைக்கும் எனக்கு நிறையா தொடர்ச்சி ஆதரவு நிறையா கொடுத்துருக்கீங்க. இனியும் உங்கள் ஆதரவை வேண்டி விரும்பி எதிர்பார்க்கும் உங்கள் நண்பன் விநாயகா எஸ் பாபு.